வணக்கம், நான் வதனிக்கண்ணன் நோர்வேலேருந்து. நீண்ட நாளுக்கு பிறகு நான் ஒரு காணொளி போடுறேன். அதில் நான் பைத்த உருண்டை செய்திருக்கேன். அதை எப்படின்னு காணொளி எடுத்திருக்கேன், நீங்கள் பார்க்கலாம். நான் இதில் கொஞ்சம் அதிகமாக செய்திருக்கிறேன். நான் உங்களுக்கு இதில் ஒரு சுண்டு பைத்தமாவுக்கு கணக்கு சொல்கிறேன். முதல்ல ஒரு சுண்டு பைத்தம் பருப்பை எடுத்து மெல்லிய சூட்டில் நல்லா வறுக்கணும். ப்ரௌன் கலராக வரும் வரைக்கும் வறுக்கணும். வறுத்துட்டு அதை ஆற வச்சுட்டு தான் மிக்சியில் அரைக்க வேணும். அரைச்சி அதை அரித்தட்டில் அரித்து நல்லா பவுடராக எடுத்து வைக்க வேணும். அது பிறகு ஒரு தேங்காய் பூவையும் வறுக்க வேணும். ஒரு சுண்டு பைத்தம் பருப்புக்கு அரை சுண்டு தேங்காய் பூ எடுத்திருக்கிறேன். இந்த சுண்டால் தான் நான் எடுத்தேன். நான் இதால் பைத்தம் மாவு எடுக்கிறதால எல்லாமே ஒரு கணக்குக்காக இதையே பாவிச்சிருக்கிறேன். இந்த தேங்காய் பாவையும் நல்லா மெல்லிய சூட்டில் தான் வறுக்கணும், ப்ரௌன் கலராக வரும் வரைக்கும். நான் வந்து காஞ்சி தேங்காய் பூ தான் ரெடிமேடாக வாங்கினான். அதால் ஒரு சுண்டுக்கு அரை சுண்டு. இப்போ அதையும் ஆற வச்சு போட்டு அதையும் கிரைண்டரில் நாங்கள் மிக்சியில் ஊற்றி அரைச்சா அது ஒரு எண்ணெய் தன்மையாக வருது பாருங்க, இப்படி வந்திருக்கு. இதை அந்த அரைச்ச பைத்தம் மாவுக்குள்ளே போட்டு சேர்த்து குழைக்க வேணும். இதோட ஒரு முக்கால் சுண்டு சீனியையும் மிக்சியில் ஒரு கப்போட்டு அரைச்சி போட்டு அதையும் அதோட சேர்ப்போம். இதோட அரை மீசக்கரண்டி மிளகுத்தூளும் கால் தேக்கரண்டி சீரகத்தூளும் அதோடு சேர்த்து குழைக்க வேணும். இதில் நான் எல்லாம் கொஞ்சம் அதிகமாகவே போடுறேன். காரணம் என்னென்னா நான் வந்து கூடுதலாக தான் இதில் 3 சுண்டு தான் பைத்தம் பருப்பு செய்திரு பைத்தம் பருப்பில் மாவு எடுத்து செய்தபடியாக உங்களுக்கு பார்க்கல நிறைய செய்கிற மாதிரி கிடக்கும். ஆனால் நான் அதால் நான் ஒரு சுண்டுக்கு தான் இப்போ அளவுகள் சொல்லி கொண்டிருக்கிறேன். இதில் இது நல்லா வடிவாக குழைச்சி போட்டு நாங்கள் நல்லா சுடு தண்ணியும் இருக்கா போட்டு வடிவாக குழைக்க வேணும். சுடு தண்ணியை குழைச்சி போட்டு தான் நாங்கள் அதை கிரைண்டரில் இல்லை மிக்சியில் ஒருக்கா அரைக்க போகிறோம். இதில் வந்து சுடு தண்ணியை விட்டுட்டு நல்லபடியாக குழைச்சி போட்டு நான் கையால் சும்மா பிடிச்சி பார்க்கலாம், தண்ணி தன்மை கூட இருக்குதா இல்லை குறையாக இருக்காண்டு. தண்ணி தன்மை கூட இருந்தால் கொஞ்சம் அரிசி மாவு போடலாம். ஆனால் தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக விடுறதா நல்லது. தண்ணி கணக்கு விட்டிங்கன்னா இப்போ இந்த அரிசி மாவை போட்டு டேஸ்ட்டை பிழைக்க பண்ணிடுவீங்க. அதால் தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு குழைச்சி பார்த்துட்டு அது பிறகு திருப்பி இருக்கா மிக்சியில் ஒன்று நல்லா மிக்ஸ் பண்ணி போட்டு உருண்டை பிடிக்க சரி. இதில் நான் மிக்சியில் அடித்ததே வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு மிஸ் ஆகிட்டுது. இப்போ எல்லாம் அடித்து எல்லாத்தையும் சேர்த்து வச்சபடி இப்போ நான் இதில் சின்ன சின்ன சைஸாக உருண்டை ஒன்று பிடிக்கிறேன். உருண்டை எல்லாம் இறுக்கி பிடிக்கணும். இறுக்கி பிடிச்சா தான் அந்த துவைச்சி அதுக்கு போட்டு பொரிக்கக்குள்ள உடையாது. இப்போ எல்லாத்தையும் நல்லா இறுக்கி இப்படி சின்ன சின்ன சைஸாக பிடிச்சி வச்சு போட்டு நான் பொரித்து எடுக்க போகிறேன். பொரிக்கிறதுக்கு ஒரு மாவு ஒன்று தயார் பண்ண போகிறேன். அது வந்து மைதா மாவுக்குள்ள கொஞ்சம் மஞ்சள் தூளும் கொஞ்சம் உப்பும் டேஸ்ட்டுக்காக. விரும்பினா கொஞ்சம் அரிசி மாவும் போடலாம், வெள்ளை அரிசி மாவு நல்ல மொறு மொறுப்பாக இருக்கும். நான் இதில் அரிசி மா எதுவுமே சேர்க்கையில் தனியாக மைதா மாவில் தான் செய்திருக்கிறேன். இல்லாட்டி தனியாக அரிசியை ஊற வச்சு தண்ணியில் நனைய வச்சு தினமும் அதை அடித்து செய்யலாம். இப்போ நாங்கள் இதை பொரிப்போம். பொரிக்கிறதுக்கு சட்டியை வந்து அடுப்பில் வச்சு மீடியம் ஹீட்டில் எண்ணெயும் சூடாயின பிறகு இந்த உருண்டையை அந்த மாவுக்குள்ளே போட்டு துவைச்சி இதுக்குள்ளே போட்டு பொரித்து எடுக்கணும். எடுக்க அந்த கோதை வந்து தொட்டு பார்க்க தெரியும், மொறு மொறுப்பாக இருக்கா இல்லை கொஞ்சம் சாஃப்டாக இருக்காண்டு. கொஞ்சம் மொறு மொறுப்பாக இருக்க வேணும், அதான் நல்லா இருக்கும். அப்படி தான் நான் செய்து எல்லாத்தையும் பொரித்து எடுத்துறான். சரி, நான் இப்போ என்னுடைய காணொலியை இதோட நிறைவு செய்கிறேன். உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.